அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நிறைந்த அமாவாசை தினங்க. இந்த திதியில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அமாவாசை திதி அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளுக்கு அதீத பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஜோதிட ரீதியாக இந்த நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றமும் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒவ்வொரு விதங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே காணப்படுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க. பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை நடக்க அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருந்தாலும் சிறு சிறு சிக்கல்களை ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகஸ்தர்கள், வருமான வரித்துறை, சுங்க இலக்கா, தணிகைத்துறை ஆகியவற்றில் உயர் பதவி வகிப்பவர்களுக்கு தங்களுடைய துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவு ஏற்படுறதுனால இடமாற்றம் அப்படின்னா துறை சார்ந்த அதிகாரிகளினுடைய நெருக்கடிகள், நெருக்குதல்கள் ஆகியவற்றுக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா புதிய அனுபவ பாடங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க. அதனால் தொழில் சார்ந்தோ அல்லது உங்களுடைய உத்தியோகம் பணியிடம் சார்ந்தோ கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய புதிய அனுபவ பாடங்களை அடைவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தொழிலில் சிறிது சுணக்கமான நிலை ஏற்படதாங்க செய்யும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வீங்க. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களை பெற்று முன்னேறுவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கடின உழைப்பின் காரணமாக காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வீண் வாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அடிக்கடி அவசியம் இல்லாம பயணங்கள் செய்யறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. பணியிட மாற்றம் உறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோருக்கு உதவி செய்யறதுனால மிகுந்த நன்மைகளும் ஏற்படுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயமாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் அதிகமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வாய்ப்புகள் குவியும். அதனால வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க.
எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசிடமிருந்து சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு வந்து சேர்றதுல சிறு கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீடித்திருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு வந்து சால்வ் ஆகும் அப்படின்னாலும் கூட, ஒரு நல்ல முடிவை எட்டும் அப்படின்னாலும் அதில் வந்து சிறு சுணக்க நிலை வந்து காணப்படத்தாங்க செய்யும். ஆனால் அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தை விட இந்த காலம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு தோன்றக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் ஏற்ற வெகுமதிகளும் பலன்களும் வந்து உங்களுக்கு உடனே வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் சின்ன சின்னதான முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் உடனடியாக நடக்காதுங்க. வாழ்க்கை துணை மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தனிப்பட்ட விஷயங்களை வந்து யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. நிதி ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு திடீர் நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகள் அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையுடன் உறவு வந்து மகிழ்ச்சியுடன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண உறவுல வந்து நெருக்கமும் இணக்கமும் அதிகரிக்கலாம். காதலிப்பவர்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காமல் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவையான நேரத்தில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் பொருளாதார நிலைமை பெரிய அளவுக்கு ஏற்றம் இல்லை அப்படின்னாலும் கூட நெருக்கடிகள் ஓரளவுக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய செலவுகளை பொறுத்து அது அமைய பெறுங்க. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் முதலீடு செய்தால் அதுல இருந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே முதலீடு செய்வதற்கு முன்பாக கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே போல யாருக்கும் பணத்தை கடனாக கொடுக்க வேண்டாம். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பது அப்படிங்கிறது கடினமாக மாறுவதோடு மட்டும் இல்லாம இது உறவுகளையும் பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தேவையான செலவுகள் போக மீதம் இருக்கக்கூடிய தொகையை நீங்க தனியாக சேமித்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குழுவாக வேலை செய்கிறது அப்படி இல்லைன்னா அலுவலக நிர்வாகம் ஆகியவை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே போல புதிதாக ஏதேனும் வியாபாரம் செய்ய நினைக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த திட்டத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகள் பாராட்டப்படலாம். உங்களுக்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரலாம். சரியாக பயன்படுத்திக்கோங்க. புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது அதை நன்றாக ஆய்வு செய்து புதிய வேலைக்கு மாறுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
திருமண வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் சுபகாரியம் தொடர்பான நிகழ்வுகள் சுபமாகவும் மங்களகரமாகவும் அரங்கேறுங்க. அதே சமயம் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வது அவசியம். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக உடல் அசதி இல்லை உடல் சோர்வு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக இக்காலகட்டம் அமைய பெறலாம். அதே மாதிரி அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை காணப்படதா செய்யும். அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று.